Padmashri doctor Kamal Haasan அவர்களுக்கு ஓர் வாழ்த்து மடல். கலை நேசனே கமல் ஹாசனே, ஏவிஎம் மெய்யன்போடு தந்த சீனிவாசனே, களத்தூர் கண்ணம்மா கலையுலகில் உன் முதல் படம். கண்கள் பேசுகின்ற உணர்வுதானே காலம் ஐம்பது தாண்டியும் தமிழ் திரைத்தேரின் வரலாற்று வழித்தடம். களத்தூர் கண்ணம்மாவில் நீயோ குழந்தை நட்சத்திரம், களத்திலோ நீ துருவ நட்சத்திரம். உன் பிறப்பென்னவோ பரமக்குடி, உன்னால் ஏற்றம் பெற வேண்டும் பாரதக்குடி. நீ இயக்குனர் சிகரம் பற்றி வைத்த சரவெடி. உன் கருத்துக்களால் பற்றி எரிகிறது ட்விட்டர் பறவை வெடி. விஜய் டிவியில் பிக் பாஸ் ட்ரெண்ட் செட்டர். விஜயமான இடமெல்லாம் பிக் மாஸ் ஓட்டர். விரும்புகின்ற உனை தவிர யாரும் இல்லை இங்கு பெட்டர். சிறந்த திரைக்கதை ஆசிரியா நல்ல படம் எடுத்தாய் என்று நல்ல பாடம் நடத்துவாய். நல்ல பின்னணி பாடகன் நீ என்று என்று மக்கள் பின்னணி பிணி தீர்ப்பாய் நீ. நல்ல நாட்டிய கலைஞன் நீ என்று நல்ல நாட்டை எழுப்புவாய் நீ. நடிப்புலக சக்கரவர்த்தி நடிகர் திலகத்தின் நல்ல வாரிசு நீதான். சந்தேகமில்லை சகலகலா வல்லவா. மக்கள் திலகத்தின் நல்வாரிசு நீதான் என மக்கள் தீர்ப்பளித்தால் மனதுக்கு மங்கள வாத்தியம்தான் அல்லவா? தசாவதாரம் தரித்த தசாவதானியே, உன்னை பார்த்த பரவசம், உன்னில் பயில்கிறது நவரசம். குடும்பங்கள் குதூகலித்து கொண்டாடியது சதி லீலாவதி. கண்ணீரில் அரங்கமெல்லாம் ஓடியது மகாநதி. தமிழ் சினிமாவை உலக தரத்திற்கு ஏற்றிய புகழ் ஏணி, உலக நாயகன் என மக்கள் கொண்டாடும் கலை ஞானி. வின்சென்ட் பூவராகனாக வந்தால் மண் காக்க வந்த போராளி, எனக்குள் ஒருவனில் தேசம் காக்க வந்த நேபாளி, சிரிக்க வைத்த தெனாலி. சப்பானி கோபாலகிருஷ்ணனும் நீயே, ஜப்பானில் கல்யாணராமனும் நீயே. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், டாக்டர் என பட்டங்கள் பெருமை பெறுவதற்கு நடிப்பதற்கே பிறப்பெடுத்த மகராசன். பத்தொன்பது பிலிம்பேர் விருது வாங்கிய ஒரே நடிகன், நான்கு தேசிய விருது வாங்கிய மகா நடிகன், ஒரே ஆண்டில் ஐந்து வெள்ளி விழா கண்ட வெற்றி விழா கதாநாயகன். கலைத்துறையில் நீ முன்னோடி, நடிகர்கள் சரிபார்த்து கொள்ளும் கால கண்ணாடி, பஞ்சதந்திரம் தெரிந்த மாய கண்ணன், மலை உச்சி.
ஒன் டூ த்ரீயில் அழ வைத்த புன்னகை மன்னன் நீ. சண்டியராய் விருமாண்டியில் மீசை முறுக்கிய உத்தம வில்லன் நீ. மக்கள் மனதை ஆள வந்த தேவர் மகன் நீ. தமிழ்நாட்டில் maiam கொண்டிருக்கும் நீதி புயலே, வேட்டையாடு விளையாடு. சூரசம்ஹாரம் செய்திடவா சிங்கார வேலவா, உன்னால் முடியும் தம்பி என நம்மவர் சொல்ல காத்திருக்கிறோம் குருவானவா. இந்தியன் தாத்தாவை திரையில் ரசிக்க காத்திருக்கிறோம். கலை என்பது நீ வாங்கி வந்த வரம். அரசு இயல் மக்களை முன்னேற்ற செய்யும் அருந்தவம். வரம் பெற்ற பிறகு தவமெதற்கு, தவமில்லாத வாழ்க்கை பிறப்பதற்கு என்ற உன் முடிவு தமிழ் கூறும் நல்லுலகுக்கு நல்ல விடிவு. நல்ல அறம் காண வேண்டும் என்றும் நீ கலை எனும் சாகாவரம் பேண வேண்டும். நன்றி.